ஒரு டைமில் குற்றங்கள் வந்து இருந்துச்சு, ஆனால் தெரியாமல் இருந்துச்சு. பட் இப்போ குற்றங்கள் அதே குற்றங்கள் தான் நமக்கு தெரியுது, பட் அதிகமாக தெரியுது. ஸோ பாரதிய நியாய சங்கிதானா என்ன, பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கிதானா என்ன, பாரதிய சாட்சிய அதிநியம்னா என்ன, இந்த மூணுமே வந்து என்ன சொல்லுது அப்படின்னு இந்த வீடியோ தொகுப்புல டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்லேயோ அப்படி இல்லைன்னா நேராவோ வந்து நம்மளை மிரட்டுறாங்க அப்படின்னா அதுவுமே வந்து அஃபென்ஸ் தான். ஸோ இந்த அஃபென்ஸ்க்கு வந்து தனியாகவே வந்து செக்ஷன் இருக்கு. இந்த நபர் தான் இந்த தப்பு பண்ணுனா அப்படின்னு சாட்சியங்கள், எவிடன்ஸ் வந்து போலீஸ் தரப்புல வந்து கேட்கும். ஸோ இதுலேயுமே வந்து ரெண்டு டைப் ஆஃப் கேஸ் இருக்கு. நம்ம சொசைட்டியை பொறுத்த மட்டும் ஒரு காலத்தில் நம்ம கிட்ட ஃபோன் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதாவது லேண்ட்லைன் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால எங்கே என்ன குற்றம் நடக்காது அப்படின்னு தெரியாமல் இருந்துச்சு. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நம்ம எல்லாருக்கிட்டையுமே இப்போ வீட்டில் 4 பேர் இருக்கோம் அப்படின்னா 4 பேர்கிட்டையுமே வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. ஸோ அதன் மூலமாக இந்த சொசைட்டியில் எங்கே என்ன தப்பு நடந்தாலுமே ஈஸியாக வந்து நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு டைமில் குற்றங்கள் வந்து இருந்துச்சு, ஆனால் தெரியாமல் இருந்துச்சு. பட் இப்போ குற்றங்கள் அதே குற்றங்கள் தான் நமக்கு தெரியுது, பட் அதிகமாக தெரியுது. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷனில் சட்டம் நமக்கு தெரியணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நமக்கு சட்டம் தெரியும் போது நம்ம அந்த தப்பை பண்ணாமல் இருப்போம். அதே மாதிரி நம்மளை சுற்றி உள்ளவங்க யாராவது ஒரு தப்பு பண்ண போகிறாங்க அப்படின்னா அந்த சட்டத்தை பற்றி நம்ம சொல்லும்போது அந்த நபருமே வந்து பண்ணாமல் இருப்பாங்க. அப்போ பாரதிய நியாய சங்கிதானா என்ன, பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கிதானா என்ன, பாரதிய சாட்சிய அதிநியம்னா என்ன, இந்த மூணுமே வந்து என்ன சொல்லுது அப்படின்னு இந்த வீடியோ தொகுப்புல டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆண், ஒரு மேலோ ஃபீமேலோ வந்து ஒரு தப்பு பண்ணுறாங்க. அது ஒரு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கூட்டு கொள்ளை, சீட்டிங் எக்ஸெட்ரா. நார்மலாக நான் உன்னைய கொன்னுருவேன் அப்படின்னு ஒரு பிளாக்மெயில் த்ரெட்ஸ் பண்ணால் கூட அதுவுமே வந்து ஒரு குற்றம்தான். அப்போ இந்த மாதிரி ஒரு ஆணோ பெண்ணோ பண்றாங்க அப்படின்னா பாரதிய நியாய சங்கிதா வந்து அந்த சட்டத்தின் கீழே தான் வந்து இந்தியாவில் யார் என்ன தப்பு பண்ணினாலுமே வந்து அவங்க என்ன தப்பு பண்றாங்களோ அந்த தப்புக்கு தகுந்த மாதிரி பிரிவுகள் கீழே வந்து வழக்கு பதிவு பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு வாட்ஸ்அப்லேயோ அப்படி இல்லைன்னா நேராவோ வந்து நம்மளை மிரட்டுறாங்க அப்படின்னா அதுவுமே வந்து அஃபென்ஸ் தான். ஸோ இந்த அஃபென்ஸ்க்கு வந்து தனியாகவே வந்து செக்ஷன் இருக்கு. அந்த செக்ஷன் படி வந்து வழக்கு பதிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு பப்ளிக் பிளேஸில் ஒரு வெட்டிட்டு வெட்டுறாங்க, கொலை பண்ணுதாங்க, கொலை பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா பல பிரிவுகளில் வந்து வழக்கு பதிவு பண்ணுவாங்க. இப்போ ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது அப்படின்னா பஸ் ஸ்டாப்பில் ஒரு நபரை ஒரு ஆண் வந்து வெட்ட வர அப்படின்னா ஃபஸ்ட்டு வழக்கு என்ன ஆகும் அப்படின்னா பொது இடத்துல வந்து பொதுமக்களுக்கு தொந்தரவு செய்தல், இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு வழக்காக பதிவு பண்ணுவாங்க. அதே மாதிரி காயத்தை ஏற்படுத்துதல், இது வந்து ரெண்டாவது. கொலைக்கான முயற்சி, இது வந்து மூணாவது. இது போக தேவையில்லாத வார்த்தையை போட்டு நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது வந்து நாலாவது பிரிவாக வந்து சேர்ப்பாங்க. இன்னும் நம்ம என்ன அஃபென்ஸ் பண்ணுறோமோ அது போக நம்மளை சுற்றி என்ன நடந்துகிட்டு இருக்கோ அதையுமே வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு கேஸில் நான் வந்து நார்மலாக அடிக்க தான் போனேன் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் நம்ம அந்த இடத்துல என்னெல்லாம் பண்ணோமோ அதை எல்லாமே சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை வழக்கு பதிவு பண்ணுவாங்க. இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த பிரிவு எல்லாமே சொல்லக்கூடியது தான் இந்த பாரதிய நியாய சங்கிதா. அப்போ இந்த பாரதிய நியாய சங்கிதா வந்து என்ன சொல்லும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு என் ஃப்ரெண்டை யாரையோ வந்து நான் உன்னைய கொன்னுருவேன் அப்படின்னு நான் வந்து பிளாக்மெயில் பண்ணுறேன், மிரட்டுறேன் அப்படின்னா 6 மாதம் சிறை தண்டனையோ, 1 வருஷம் சிறை தண்டனையோ, ஆயுள் தண்டனையோ, மரண தண்டனையோ. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்போம், bus stop, railway station etcetera. ஒரு சில ஆண்கள் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு படுத்திருப்பாங்க. அப்போ அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பப்ளிக் நியூசன்ஸ் தான். அப்போ இந்த மாதிரி பண்ணக்கூடிய நபரை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மேபி நம்ம காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த நபரை காவல்துறை ரெஸ்கியூ பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சிருந்து அவங்க சம்மந்தப்பட்ட வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி மேபி அவங்க ஒய்ஃபாக இருக்கலாம், டாட்ரு, சன் எக்ஸெட்ரா அவங்கள கூப்பிட்டு வார்னிங் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நபர் ஒரு கிளியர் மைண்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பப்ளிக் சர்வீஸ் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பஸ் ஸ்டாப்பை வந்து கிளியர் பண்ணுறது, போலீஸ் ஸ்டேஷனை வந்து கிளியர் பண்ணுறது, அதே மாதிரி டிராஃபிக்கை வந்து கிளியர் பண்ணுறது எக்ஸெட்ரா. ஸோ இந்த மாதிரியுமே வந்து சோசியல் சர்வீஸ் வந்து பண்ண வைக்க முடியும். இது வந்து சின்ன சின்ன கேஸுக்கு. அப்போ இது எல்லாமே சொல்லக்கூடியது வந்து பாரதிய நியாய சங்கிதா. ஓகேவா? ஸோ இந்த பிரிவு, இந்த சட்டத்தின் படி தான் பார்த்தீங்க அப்படின்னா வழக்கு பதிவு பண்ணுவாங்க. Okay fine. இப்போ கேஸ் வந்து நம்ம ஃபைல் பண்ணியாச்சு. போலீஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்து எடுத்துட்டு போவாங்க. அப்போ கோர்ட்லேயுமே வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோட்டோகால்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஒரு சிறுமியை வந்து போலீஸ் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு இளமையான பெண்களை வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும் போலீஸ், அதே மாதிரி வயதான ஆண்கள் பெண்களை வந்து போலீஸ் வந்து எப்படி நடத்தணும், இந்த மாதிரி நிறைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாமே சொல்லக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா. அப்போ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான், போலீஸ் வந்து கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க, கோர்ட்டுக்கு கொண்டு போறாங்க. கோர்ட்டில் கொண்டு போகும்போது கோர்ட்டு கேட்கக்கூடிய கொஸ்டின் எல்லாத்துக்குமே வந்து காவல்துறை வந்து பதில் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தப்பு பண்ணினவன் வந்து நான் பண்ணலை, ஒரு சிலர் வந்து ஒத்துக்குருவாங்க, நான் தான் பண்ணினேன், தெரியாம பண்ணிட்டேன், இல்லைன்னா கோபத்தில் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்செட் பண்ணுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கோர்ட்டு வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்கும். ஆனால் நிறைய நபர்கள் நான் இந்த தப்பு பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவாங்க. அப்போ கோர்ட்டு வந்து என்ன கேட்கும் அப்படின்னா, இந்த நபர் தான் இந்த தப்பு பண்ணுனா அப்படின்னு சாட்சியங்கள், எவிடன்ஸ் வந்து போலீஸ் தரப்புல வந்து கேட்கும். ஸோ இதுலேயுமே வந்து ரெண்டு டைப் ஆஃப் கேஸ் இருக்கு. ஒன்று வந்து சிவில் கேஸு, ரெண்டு வந்து கிரிமினல் கேஸு. ஸோ சிவில் கேஸை பொறுத்த மட்டும் காவல்துறை வந்து தலையிட முடியாது. ஆனால் கிரிமினல் கேஸை பொறுத்த மட்டும் போலீஸ் வந்து காவல்துறை வந்து தலையிடலாம். அதே மாதிரி சிவில் கேஸை பொறுத்த மட்டும் இப்போ என்னுடைய சொத்து தான் அப்படின்னு நான் தான் எவிடன்ஸை வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் கிரிமினல் கேஸை பொறுத்த மட்டும் இந்த நபர் தான் இந்த கொலையை பண்ணுனா, இந்த நபர் தான் இந்த கூட்டு கொள்ளையை வந்து பண்ணுனா அப்படின்னு சொல்லி காவல்துறை அதுக்கான எவிடன்ஸை வந்து கோர்ட்டில் வந்து சமர்ப்பிப்பாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட்டு. இது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடத்துல வந்து காவல்துறை ஒரு ஆணையோ பெண்ணையோ வந்து தகாத வார்த்தையால வந்து திட்டுவாங்க, அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதையுமே வந்து கோர்ட் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சட்டத்தில் வந்து இடம் இருக்கு. பட் ஒரு சில இடத்துல காவல்துறை அத்து மீறுவாங்க. அதையுமே வந்து கோர்ட்டில் நம்ம சொன்னோம் அப்படின்னா கோர்ட் வந்து அந்த நபர்களுக்கு வந்து தண்டனை பிளஸ் அபராதத்துக்கும் உள்ளாக்கப்படலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி சொல்லக்கூடியது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா. இதே சேம் டைம் இப்போ நம்ம கோர்ட்டில் போய் நிப்பாட்டியாச்சு, குற்றவாளியை வந்து நிப்பாட்டியாச்சு, இவன் தான் குற்றவாளி அப்படின்னு போலீஸ் வந்து சொல்றாங்க. அக்யூஸ்ட் வந்து நான் குற்றவாளி இல்லை, நான் வந்து நிரபராதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்போ நீதிபதி வந்து என்ன கேட்பாரு, இவன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து என்ன எவிடன்ஸ் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ போலீஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கொலை, கொள்ளை, கூட்டு கொள்ளை, திருட்டு எக்ஸெட்ரா இந்த மாதிரி ஒரு அஃபென்ஸில் சம்மந்தப்பட்ட இடத்துல என்னென்ன எவிடன்ஸ் கிடைக்கோ அது எல்லாத்தையுமே வந்து கோர்ட்டில் போலீஸ் வந்து சரண்டர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி சப்மிட் பண்ணும்போது கோர்ட்டு அதை ஈஸியாக எடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையுமே வந்து ரியலைஸ் பண்ணி சயின்டிஃபிக்கலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ப்ரூஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து இந்த நபர் தான் குற்றவாளி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கோர்ட் வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க. ஓகேவா? இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பாலியல் வழக்காக இருக்கட்டும், அண்ணாமலை யூனிவர்சிட்டி, இன்னும் ஒரு சில கேஸ்லாம் இருக்கு. அப்போ இது எல்லாத்துலேயுமே வந்து இவன் தான் குற்றவாளி அப்படின்னு நம்ம நிரூபிச்சதுக்கு யார் அப்படின்னா எவிடன்ஸ் மட்டும்தான். எவிடன்ஸ் இல்லை அப்படின்னா எந்த ஒரு அஃபென்ஸ்லையுமே வந்து இவன் தான் குற்றவாளி அப்படின்னு நிரூபிக்கவே பட முடியாது. அப்போ எவிடன்ஸை பற்றி சொல்லக்கூடியது எது அப்படின்னா பாரதிய சாட்சி அதிநியம் வந்து மிக தெளிவாக வந்து சொல்லுது. அப்போ பாரதிய நியாய சங்கீதா என்ன சொல்லுது அப்படின்னா இந்த தப்புக்கு இதுதான் தண்டனை அப்படின்னு சொல்லக்கூடியது பாரதிய நியாய சங்கீதா. பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா என்ன சொல்லுது அப்படின்னா இந்த நபர் வந்து தப்பு பண்ணிட்டான், ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நபரை காவல்துறை வந்து எப்படி ட்ரீட் பண்ணணும், அதே மாதிரி கோர்ட்ல காவல்துறை வந்து எப்படி நடந்துக்கிறணும் அப்படின்னு சொல்லக்கூடியது பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கீதா. இன்னும் நிறைய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இருக்கு. அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன் போயாச்சு, கோர்ட்டு போயாச்சு, கோர்ட் என்ன கேட்கும் அப்படின்னா இவர் தான் குற்றவாளி, இவன் தான் குற்றவாளி அப்படிங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது பாரதிய சாட்சிய அதிநியம். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் எல்லாருக்குமே வந்து பொருந்தும். அது வந்து ஒரு ஏழை மக்களாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கட்டும், நல்ல ஹை கிளாஸ் ஃபேமிலியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஏழை பணக்காரன் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டம் வந்து பொதுவானது மட்டும்தான். ஓகேவா? இப்போ ரீசெண்ட் டைமில் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில மினிஸ்டர்ஸ்லாம் கூட அரெஸ்ட் பண்ணாங்க.
1 வருஷம் 2 வருஷம் வந்து பிரிசனில் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அப்போ இது எல்லாமே வந்து இந்த சட்டத்தின்படி தான் பார்த்தீங்கன்னா அவங்க தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. அப்போ இந்த சட்டம் உங்களுக்கு தெரியும் போது உங்களை சுற்றி நடக்கக்கூடிய தப்புக்கு என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்னு உங்களுக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்களுமே வந்து தப்பு பண்ணாமல் உங்களை நீங்கள் பாதுகாப்பாக விழிப்புணர்வோட வந்து இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சம்டைம்ஸ் ஏதாவது தப்பு பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா கூட இந்த சட்டத்தை அவங்களுக்கு சொல்லும்போது அவங்களுமே வந்து பண்ணாமல் மிக தெளிவோட இருப்பாங்க. ஓகேவா? ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பாரதிய நியாய சங்கிதானா என்ன, அதனுடைய சட்ட பிரிவு வந்து என்ன சொல்லுது, ஒவ்வொரு தப்புக்குமே வந்து என்ன பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா காவல்துறை, நீதித்துறை இந்த ரெண்டு துறையுமே வந்து என்னெல்லாம் பண்ணலாம், காவல்துறைக்கான அதிகாரம் என்ன, நீதித்துறைக்கான அதிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதால வந்து மிக தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் காவல்துறை வந்து எல்லாருமே வந்து வீட்டில், ஆஃபீஸில், ஒரு ஷாப்பிங் மாலில் வந்து சிசிடிவியை வந்து ஃபிட் பண்ண சொல்லுதாங்க. அதனுடைய பர்பஸ் என்ன, ஸோ எவிடன்ஸ் வந்து ஒரு குற்றத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லி அதை பற்றியுமே வந்து மிக தெளிவாக இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு செக்ஷனும் என்ன, ஒவ்வொரு தப்புக்கும் என்ன பனிஷ்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி மிக தெளிவாக டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு தெரியணும், சட்டம் பற்றி தெரியணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அது மட்டும் இல்லாமல் சொசைட்டியை பொறுத்த மட்டும் ஒரு தப்புக்கு தண்டனை கடுமையாக்கப்படும் போதும் சட்டத்தை பற்றி தெரியும் போதும் தவறுகள் வந்து குறைக்கப்படலாம்.